ஆன்ம உளவியல் பலம் தான், பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதான். இவ்வளவு ஆழம் ஆயிடும். ஏன்னா இதை காட்டினா காவல்துறை வழக்கு சிறை உள்ள போட்டுருவோம். என்ன தியாலய பட போற, திருச்சி தான் போட போறேன், இல்ல புறல போட போறேன். போறது அங்கேயே இருக்கோமா? நாங்க செத்து மடிஞ்சிருவோமா? வெளில வந்தோம்ல ஒரு நாள், வெளில வந்த பிறகு இருக்குல்ல அதுக்கு அன்னைக்கு வந்த பிறகு இதை விட பன்மடங்கு பேசுவோம். அப்புறம் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் எப்படி வேணா தொங்க வரும். நீ அடக்கி ஒடுக்கலாம் நினைக்கிற. நாங்க வழக்கு போட்டு கைது பண்ணி சிறை கொடுக்கணும். உதயநிதி பயப்படலாம்டா கைதுன்னா, ஸ்டாலின் பயப்படலாம்டா, நாங்க ஏன்டா பயப்படணும்? ஏன்னா திமுக வந்து நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்கேன், பாஜக கள்ள உறவு வச்சிருக்கேன், இங்க தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்தை வச்சிருக்கேன், காவல்துறை உளவுத்துறை கண்ட எல்லாமே இருக்கு. பணம் இருக்கு, படைபலம் இருக்கு, ஊடக வெளிச்சம் இருக்கு, என்னென்னமோ இருக்கு. ஆனாலும் கதறான், ஐயோ நாம் தமிழர் கட்சி பேசுறாங்களே, ஐயோ நாம் தமிழர் கட்சி பேசுறாங்களே. எங்கள்கிட்ட காசு இல்லை, பணம் இல்லை, ஊடக வெளிச்சம் இல்லை, அதிகாரம் இல்லை, சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை. ஆனால் திமிரோடும் இருக்கிறோம். நீ எல்லாம் வந்து கதற, நாங்க எது மேல இருக்கிறோம், திமிரு எழுறோம். ஏன்னா ஆன்ம பலம் தான். நாங்கள் ஏற்றுக்கொண்ட தலைவர் தலைவர் பிரபாகரன் கொடுத்துக்கிற ஆன்ம பலம். கருணாநிதி திட்டலாமா, கருணாநிதி பேசலாமா? அவர் செத்து போயிட்டாரா? நாங்களா சாக சொன்னோம்? பேசாம இருக்குமா? இறப்பு யாரையும் புனிதப்படுத்தாது, யாரையும் நியாயப்படுத்தாது. கருணாநிதி இன்றைக்கு வரை இருக்கிறது, அதை பேசுவோம். கருணாநிதி தனிப்பட்ட வாழ்க்கையை பேச மாட்டோம், அது எங்களுக்கு தேவையில்லை. ஆனா ஆட்சி நிர்வாகத்தை, துரோகத்தை, படுபாதகத்தை பேசணும். அவன் வந்து அந்த சாதியை குறிக்கக்கூடிய சொல்ல சொல்லக்கூடாது, சொல்லல விட்டு. ஆனா கருணாநிதி துரோகின்னு சொல்லலாம்ல, படுபாதகம் சொல்லலாம்ல, கொடுங்கோலம் சொல்லலாம்ல, நயவஞ்சகம் சொல்லலாம்ல, சந்தர்ப்பம் சொல்லலாம்ல, எல்லாத்தையும் இருக்கு. என்ன துரோகம் கருணாநிதி சொன்னாரு? கண் முன்னே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழத்துல ரெண்டு லட்சம் தமிழர்கள் வந்து துள்ள துடிக்க படுகொலை செய்யப்படுறாங்க. அப்படி தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது அந்த புனக்குடியின் மீது நாற்காலி போட்டு அமர்ந்த துரோகி கருணாநிதி. யார் மறுக்க முடியும்? அன்னைக்கு ஈழத்துல மக்கள் கொந்தளிக்கப்படக்கூடிய செய்தி வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக ஊடகங்களை முழுக்க நெருக்கடி கொடுத்து இருட்டடி பண்ணி அந்த செய்தியை வெளிவிடாமல் தடுத்த கருணாநிதி. அன்னைக்கு வந்து கொளத்தூர் மணி, கு ராமகிருஷ்ணன், மணியஸ் ஐயா, எங்க அண்ணன் சீமான் எல்லாரும் தமிழ்நாடு முழுக்க வீதிகளில் பேசிய போது எல்லாரும் மணி வழக்கு போட்டு கைது பண்ணி தேசிய பாதுகாப்பு சட்டங்களை சிறைப்படுத்திய இந்த கருணாநிதி.
ஆனா என்ன சொன்னாரு? நாம் பேசுற பேச்சு சிங்களவர்களுக்கு கோபத்தை உண்டாக்கும், சிங்களவர்களுக்கு கோபத்தை உண்டாக்குற வகையில பேசுகின்றார். இது எப்ப மக்கள் கொந்தளிக்கப்படுகிற வகையில முதலமைச்சர் இருந்தப்ப பேசணும். ஆனா அதிகாரத்தை விட்டு கருணாநிதி இறங்கிய பிறகு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மக்கள் சாவுக்கு பிறகாக அதே கருணாநிதி பேசினாரு, நான் விடுகிற முழக்கம் ராஜபக்சேயோட செவிப்பறை கிடைக்கின்றார். அதிகாரத்துக்கு ராஜபக்சே கோபம் வராத வகையில பேசு. அதிகாரத்தை விட்டு இறங்கிய பிறகு சிங்களர்களுக்கு கோபம் வந்தாலும் பரவாயில்ல, ராஜபக்சேயோட செவிப்பறை கிடைக்கணும். இதுதான் ரட்டை நாக்கு, ரட்டை நிலைப்பாடு, சந்தர்ப்பவாதம், நயவஞ்சகம், துரோகம். அன்னைக்கு மக்கள் கொந்தளிக்கப்படுற செய்தியை தமிழ்நாட்டு மக்கள் தெரிவிக்கிறதுக்காக இருபத்தெட்டு வயசுல நம்பிய ஒரு இளைஞர் தீக்குளிச்சு இறந்து போனாங்க. முத்துக்குமார் இளைஞர் குளத்தூர்ல வாழணுங்கிற கனவோடு ஆசையோடு திரைப்படத்துறையில ஒரு இயக்குநராக மாறுகிற தவிப்போடு இருந்த நல்ல ஒரு இளைஞன். அவன் இருந்திருந்தான்னா வெற்றி மாறன் மாதிரி மிகப்பெரிய இயக்குநராக மாறிப்பான் முத்துக்குமார் இளைஞன். அவன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தீக்குளிச்சு இறந்து போனான். இறந்து போனப்ப அவன் சாத ஐயா கருணாநிதி எப்படி மூடி மறைச்சாருன்னா, அவன் காதல் தோல்வியா இறந்து போனான். அவன் உடலை வந்து நீங்க ஒப்படைக்காதீங்க, காவல்துறையிட்ட ஒப்படைக்காதீங்க, நீங்க உடலை வந்து ஒரு ஆயுதமா மாத்தி போராட்டத்தை பெருக பண்ணுங்க, போராட்டத்தை பெருக்குங்க, போராட்டம் நடத்துங்க. ஆனா உடலை பறிச்சு அவசர அவசரமா அடக்கம் பண்ணது கருணாநிதி அரசு. அன்னைக்கு முத்துக்குமார் மட்டுமா? லண்டன்ல முருகதாசன், கடலூர் தமிழ்வேந்தர், புதுக்கோட்டை பாலசுந்தரம், பள்ளப்பட்டி ரவி, சீர்காழி ராமச்சந்திரன், கடலூர் ஆனந்த், மலேசிய சரஸ்வதி, உலகம் முழுக்க பதினெட்டு தமிழை தீக்குளிச்சு இறந்து போனாங்க. எல்லா மரணத்தையும் காதல் தோல்வி, கடன் தொல்லை, குடும்ப பகை, இப்படி எல்லா மரத்தையும் கொச்சைப்படுத்தி அத்தனை மரங்களையும் மூடி மறைச்ச துரோகி கருணாநிதி. இந்தியாவில எத்தனை நீதிமன்றம் இருக்கு? இந்தியாவில எத்தனை நீதிமன்றம் இருக்கு? எந்த நீதிமன்றம் வளாகத்திலேயாவது காவல்துறை தாக்கியதாக செய்திருந்தா? ஆனா சென்னை நீதிமன்றம் வளாகத்தில் உள்ள காவல்துறையை விட்டு வழக்கறிஞர்களை தாக்கி மண்டையை உடைச்சு, நீதிபதியை தாக்கி நீதிபதி மண்டையில காயம் ஏற்பட்டு ரத்தம் சொட்ட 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 வெளியே வந்தார். அன்னைக்கு வழக்கறிஞர்களையும் நீதிபதியை தாக்கிய காவல்துறை வேலை விட்டாங்க. இந்த கருணாநிதி யார் மறுக்க முடியும்? பண்ண துரோகம் நயவஞ்சகம் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. கருணாநிதி வந்து கஷ்டப்பட்டுலாம் வாழல. தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலு வயசு வரைக்கும் நல்லா வாழ்ந்து செத்துக்கூடாது. அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல அவர் பேர் வைக்கிறார். மதுரையில வந்து நூலகமா கருணாநிதி பேரு, அங்க மதுரையில ஜல்லிக்கட்டா கருணாநிதி பேரு, மெரினா கடற்கரையில அவ்வளவு பெரிய சமாதி. இப்ப கருணாநிதி நாணயம் வெளியிட்டு விழா, எல்லா கருமாந்திரம் பண்றாங்க. ஒரு தலைவன் எல்லா உயரத்தையும் தொட்டுட்டாரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டார் ஒரு தோஷிக்கு. ஆனா எங்கள் இனம், எங்க தலைவர் பிரபாகரன் இவ்வளவு வலிச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாசம் இறுதியில எங்கள் தலைவன் உருவத்தை ஒத்த ஒரு உருவத்தை காமிச்சு மணி அந்த உருவத்தை எப்படி வச்சிருக்கோம்? நாங்கள் எந்த லட்சியத்துக்காக போராடினோமோ அந்த லட்சியம் ஈடேறுவதற்கு முன்பாக எங்கள் இயக்கம் விடுதலை புலிகள் அர்ப்பணிக்கப்பட்டுச்சு. எங்கள் மக்கள் கொண்டாடப்பட்டார்கள். பிரபாகரன் செல்ல மகன் எங்கள் தம்பி பச்சை படுகொலை செய்யப்பட்டார். எங்கள் அக்கா இசைப்பிரியா ஊரிலே பணிபுரிய பணிபுரிந்த எங்கள் அக்கா இசைப்பிரியாவை கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி படுகொலை செஞ்சான். இசைப்பிரியா செத்து போயிட்டா, மரணம் அடிச்சிட்டா, குணமாயிட்டா, தெரியும். இறந்த தமிழச்சின் துணை கொடுமை செஞ்சான். எல்லாத்தையும் கண்டு கேட்டு நாங்க எவ்வளவு வன்மத்தோடு எவ்வளவு வெறியோடு இருக்கோம், எவ்வளவு வெறி இருக்கும். திமுக வீழ்த்தணும், திமுக ஒழிக்கணும். எந்த காலத்தையும் திமுக உண்மையா இருக்காது, இது சத்தியம். அதிமுக வந்து அதிமுக வந்து அவன் யோக்கியன்னு சொல்றதில்லை. எடப்பாடி பழனிசாமி கொடுப்பது கொடுமையான ஆட்சி, மோசமான ஆட்சி. ஆனா அதுக்கு தீர்வு வந்து ஒருபோதும் திமுக எந்த கோட்பாடும் இல்லைங்க. அவன் யாருக்காக குடிப்பான், யாருக்கு குடிப்பான், எந்த அதாவது எங்க ஊருக்கும் வந்து கருமாதி இல்ல முடிய முடிய அவன் என்ன பண்றது, போலீஸ்களை பூரா சீட்டை எடுத்த கொடுப்பாங்க. ஆனா கட்சி மாநாட்டுல சீட்டை எடுத்த போறாங்க. கட்சி மாநாட்டுல அந்த மாநாடா அந்த கருமாதி தானே, என்ன கொடுமை? எனக்கு சீட்டாட்டம் போடுறதுதான் வியப்பு இல்லை. மாநாட்டுக்கு திமுக மாநாட்டுக்கு போனா சீட்டாட்டம் போடலாம்னு ஒருத்தன் ஞாபகமா சீட்டு கட்ட வாங்கி கொண்டு இருக்கான் பாருங்க. அவன் எவ்வளவு துணையோடு பாருங்க. அவன் எத்தனை மாநாடு போட்டிருப்பான், எத்தனை சீட்டாட்டம் போட்டிருப்பான், எவ்வளவு பணம் கல்லா கட்டிருப்பான். அதான் திமுக துணை பாருங்க. நாம் தமிழர் கட்சியின் மாநாடு முடியுது. ஒரு உறவுகள் நாம் தமிழர் கட்சி சேர்ந்த உறவுகள்லாம் அங்க போய் நாற்காலியை அடுக்கி வைக்கிறாங்க. அந்த பிளாஸ்டிக் போத்தல், அந்த தண்ணி பாட்டிலாம் கிடந்துச்சுன்னா எடுத்து ஒரு ஓரம் வைக்கிறாங்க. குப்பையெல்லாம் சேகரிச்சு அப்புறப்படுத்துறாங்க. அந்த துப்புரவு படிச்சாங்க. என்ன ஒரு ஒழுங்கு இருக்கு, ஒரு நேர்த்தி இருக்குது. ஆனா திமுக மாடு முடிச்சுன்னா கூட்டம் வச்சு என்ன பண்றான், எல்லாரும் பாக்குறான், எங்கடா வாழைத்தார் இருக்குன்னு பாக்குது. வாழை மரம் இருக்கா, வாழைத்தார் அப்படி தொங்குறான். வந்தா எடுத்துட்டு போறான். இப்ப பத்து இருபது இருபது நாள் இருக்கும் நினைக்கிறேன், இருபது முப்பது நாள் இருக்கும். ஒரு பொதுக்கூட்டம் போடுறாங்க சென்னையில. இதே போல கருப்பாண்டியன் போன ஐயா சுவீரபாண்டியன் எல்லாம் அந்த பொதுக்கூட்டத்தை கலந்துட்டு பேசுறாங்க. பொதுக்கூட்டத்துக்கு காசு தரேன்னு தெரிஞ்சு அழைச்சு வந்துட்டாங்க. காசை கொடுக்கல. கொடுக்கல கடுப்புல கூட்டம் முடிஞ்ச என்ன பண்ணிட்டான், இருக்கவன் கூட உட்கார்ந்து நாற்காலி தள்ளத்து வச்சுட்டு போயிட்டான். வரிசையா போனாங்கன்னா நாற்காலி கூட போயிட்டு பார்த்தா ஒவ்வொருத்தர் வச்சுட்டு போயிட்டாங்க. இந்தியாவிலே இப்படி ஒரு கட்சியை எங்கேயாவது பார்த்துருந்தேன், அதான் திமுக.
ஒரு நாளும் ஒரு பணியும் கிடையாது, ஒரு கோட்பாடும் கிடையாது. எல்லாம் பேசுவான், மயக்க விதமா பேசுவான். மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி, மதச்சார்பற்ற ஆட்சி எல்லாம் பேசுவான். ஆனா அவன் நோக்கம் அந்த ஒரு குடும்பம் தான். கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி. திமுக தொடங்கியது அறிஞர் அண்ணா இல்ல, கலைஞர் கருணாநிதி இல்ல, அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா கட்சி தொடங்கி பதினேழு பதினெட்டு ஆண்டு உடைச்சு அதுக்கு முதல் ஆட்சியாளர் போறாங்க. திமுக தொடங்கி அறிஞர் அண்ணா ஆட்சி கட்டில ஏறுறப்ப அவர் வந்து பதவியேற்பு விழாக்கு போறாரு. பதவியேற்பு விழாக்கு போறப்ப வீட்டு வாசல்ல வந்து தொண்டர்களா நிற்கிறாங்க. ஒரு மனைவி ராணி வந்து ஏக்கத்தோடு பாக்குறாங்க. பாக்குறப்ப தொண்டர்கள் சொல்றாங்க, நீங்க பதவியேற்கிறத பாக்குறதுன்னு அன்னைக்கு ஆசை இருக்காரா, அன்னையும் கூட்டு போலாமேங்கிறாங்க. ஆனா பதவியேற்பு விழாவுக்கு ஒரு பார்வையாளராக கூட தன் மனைவி அழைத்து போக மறுத்து, கட்சிக்கும் குடும்பத்துக்கு இடையே இடைவெளி வேணும், ஒருவரும் அழைத்து போக முடியாது என்று மறுத்துகிறாங்க அண்ணா. தன் மனைவி வந்து ஒரு கட்சி நிகழ்வுல ஒரு ஒரு பார்வையாளராக ஒரு பங்கேற்பாளர் கூட இருக்கக்கூடாதுன்னு அண்ணா. ஆனா இன்னைக்கு திமுகவுல கருணாநிதி குடும்பம் கொட்டமடித்த காலம் போய் ஸ்டாலின் குடும்பம் கொட்டமடித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை முன்காம் போட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழர்கள் விழித்தெழ கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. வரலாற்று பெருங்கடன் இருக்கிறது. ஆகவே உங்கள் பிள்ளைகள் வரணும். பாஜக வந்துடும், பாஜக வந்துடும். பாஜக வர, பாஜக தமிழ்நாட்டில் இல்ல, முடிஞ்சு போச்சு. அண்ணாமலை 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 வந்து அவர் போறாரு இந்த மூணு மாசத்துக்கு லண்டனுக்கு. போறவர் வருவாரோ அப்படியே தண்ணி வர முடியல. ஆளுநர் வச்சு அரசு பண்ணிக்கிட்டான். ஆளுநர் ஆர் என் ரவி, ஆளுநர் ஆர் என் ரவியோட பதவி காலம் போன மாசம் முடிஞ்சு போச்சு. அண்ணாமலை கதை முடிஞ்சு, ஆளுநர் கதை முடிஞ்சு. பாஜக தமிழ்நாட்டை செட் முடிஞ்சு போச்சு. அது இங்க மட்டும் இல்ல, இந்தியாவே இருக்குல்ல. ராமராஜ்யம் அமைப்போம், ராமர்கள் கட்டுவோம், ஜெய் ஸ்ரீராம் தான். ஆனால் ராமர்கள் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அயோத்தியில, அயோத்தியை உள்ளடக்கிய பைசா பாராளுமன்ற தொகுதியில பாரதிய ஜனதா தோத்து போனது. ராம அரசியல் வழிபடல, இது பண்ணாம விட்டாங்க. ஜெய் ஸ்ரீராம் என்று முழங்கிய நரேந்திர மோடி ஒரிசா சட்டமன்ற தேர்தல ஜெய் ஜெகநாத் விட்டார், ஜெய் ஸ்ரீராம் விட்டார், அவனே விட்டார். ஆனா திமுக சேர்ந்த அமைச்சர் சொல்றாங்க, இந்த திராவிட மாடலுக்கு முன்னோடியே ராமர் தான். அம்பேத்கருக்கு, அண்ணாவுக்கு, பெரியாருக்கெல்லாம் முன்மாதிரியே ராமர் தான். ராமர் வந்து சமூக நீதி காவலர். ராமரை வந்து அவனே விட்டான், பிஜேபி விட்டான், மோடியை விட்டாரு. ஆனா திமுக தூக்கி பிடிக்கிறேன். இப்ப திடீர்னு முருகன் மேல பற்று வந்து நாங்க முத்தமிழ் முருகன் மாநாட்டை நடத்த போறோம். நாம் தமிழர் கட்சி இதே முருகனை போற்றி கொண்டாடிய போது எங்கள் முப்பாட்டன் தமிழர் இறைன்னு சொன்ன போது எங்க போன? அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி விமர்சித்தாய், நாம் தமிழர் கட்சி கலகப்படுத்தினாய். இன்னைக்கு கடைசியாக அவன் வேலை திக்கிட்டு நாங்க முருகனை கொண்டாடுவோம். எல்லாம் நாடகம், தேர்தலுக்காக போடப்படக்கூடிய நாடகம் தான், வேற ஒண்ணுமே இல்லை. மக்கள் விழித்தவங்க.
எனக்கு எந்த கோட்பாடும் இல்லை, எந்த கொள்கையும் இல்லை. நாளை தேவைப்பட்டா பாஜக போயிடுமா திமுக? யோசிச்சு கருணாநிதியோட நானே வெளியிட்டார் நிகழ்வு. ராஜ்நாத் சிங் மத்திய அமைச்சரை கூப்பிட்டு நடத்த. உனக்கு தான் பாஜக தான் பகையாச்சு, எதுக்கு மத்திய அமைச்சரை கூப்பிட்டேன், எதுக்கு கூப்பிட்டு நடத்துற? ஏன்னா பாஜகவோட இணக்கம் இருக்கு. இந்த இணக்கம் நாளைக்கு தேர்தல் உறவாக கூட்டணியாக மாறும். எப்படி வேணாலும் விதவிதமா உருட்டுவாங்க. தொண்ணூத்தி ஒன்பதுல தொண்ணூத்தி எட்டுல பாஜக மிக கடினம் பரதேச பண்டாரங்கள் அப்படின்னு பேசுவார். தொண்ணூத்தி ஒன்பதுல அந்த பரதேசி இவர்கள் போனார். தொண்ணூத்தி எட்டுல ஐயா கருணாநிதி பேசுறாரு, ஆக்டோபஸ் கரம் போல ஆபத்து மிக்கது ஆர் எஸ். தொண்ணூத்தி ஒன்பதுல பாஜக கூட கூட்டணி வச்சிட்டாரு. இல்லைங்க ஆக்டோபஸ் கரம், நீங்க ஆக்டோபஸ் கரம் இல்லைங்க, இப்ப கரம்ல இல்லைங்க. அதான் கருணாநிதி. அவருக்கு எந்த கோட்பாடும் இல்லை. இந்துக்கள்னா திருடன் பேசுறாரு அவர் பொதுக்கூட்டத்துல. இந்துக்கள்னா திருடன் அப்படின்னு பேச உடனே வழக்கு போய் நீதிமன்றம் கூப்பிட்டேன். இழுத்த உடனே அங்க நான் தவறா சொல்ல, உள்ளத்தை கொள்ளை கொண்ட திருடன். அண்டம் என்றால் உலகம், காக்க என்றால் காப்பது, உலகத்தை காப்பதுன்னு சொன்னேன். அந்த மாதிரி இதுதான் திமுக. இந்த திமுகவோட இந்த முகத்தை உணர்ந்து ஒரு மாற்று அரசுக்காக உங்க பிள்ளைகளுக்கு வாக்கு கொடுங்க. உங்க பிள்ளைகளுக்கு அதிகாரத்தை கொடுங்க. நாம் தமிழர் கட்சி இணைந்து உங்க வழி. இன்னைக்கு இந்த சந்துக்கு இருந்துகிட்டு ஒரு நாற்பது பேருக்கு பேசிருக்காங்கன்னு நினைக்கலாம். உங்களை வந்து குறைச்சு மதிப்பிடலாம். என் அன்பான மக்களே, வண்டி காட்டுக்குள்ள ஒரு பொடிங்க குறிப்பிட்ட காட்டுக்குள்ள களம் அந்த பொடியன் தான் உலக தலை சிறந்த வல்லாற்றாக சேர்ந்தால்தான் வீட்டில் வளரல. முப்பதே நாடுகளை கற்பித்து உலக நாடுகளுக்கு திரும்பி பார்க்க வைத்த நம் தலைவர் பிரபாகரன் அந்த வாசல் நாங்கள் கட்டாயம் ஆட்சி காட்டும். நான் தொடங்க போற வேலையில நாம் தமிழர் கட்சியில கட்சியா நிக்குமாங்கன்னு கேட்டேன். கட்சியா நாங்க வாக்களை போடுறோம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி விடக்கூடிய வாக்கள்னா கோட்பாட்டுக்கு, தத்துவத்துக்கு, மாற்ற முழக்கத்துக்கு, நேர்மைக்கு, உண்மைக்கு விழக்கூடிய வாக்கு. நீ பணத்தை வாரி இழைக்காம நேர்மையா செஞ்சு திமுக நிறைவேற்றிக்கிட்டீங்கம்மா. சட்ட வாய்க்குள்ள வச்சிருக்கோம். நாங்க படிச்ச பிள்ளைகள் கண் முன்னே பார்க்கிறோம். இந்த இடத்தை நாசம் பண்ணது நாசம் பண்ணது திமுக ஆட்சி தான் தெரியும். அந்த மாற்று பெரும்பாலும் நினைக்கிறேன். அரசு சாக்கடைனா சத்தியமா அரசு சாக்கடை தான். அந்த சாக்கடையை வந்த தொழிலாளிகள் தான் சீமான தமிழர்.
நாம் தமிழர் கட்சி எந்த விதத்துல மாற்றி அரசியல் கட்சி எந்த விதத்துல மாற்றிட்டே இருக்கலாம். நான் ஏறக்குறைய ஒரு நேரத்துல பேசிட்டேன். எங்கள் கட்சியின் தலைவன் சீமான், சீமான் சொல்லை பறந்துள்ளேன். ஒரு கட்சி அந்த கட்சியின் தலைவன் பெயரை சொல்லாது கோட்பாடுகளை சொல்லி கூட்டம் நடத்த முடியும், கொள்கைகளை விளக்க முடியும் என்றால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் முடியும். கடைசி வாய்ப்பு. பெருந்தலைவர் காமராசரை கவியரசு கண்ணதாசன் வர்ணிச்சார். காலத்தின் கடைசி கருணையினர். காலத்தின் கடைசி கருணை, காலம் ஒருமுறை கடைசியாக கருணை விட்டிருக்கிறது, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த பெருந்தலைவர் காமராசர் எப்படி காலத்தின் கடைசியோ அதே போல அவர்கள் பேரப்பிள்ளைகள் நாங்கள் உலகத்தின் கடைசி வாய்ப்பு. ஆயிரம் ஆண்டுகளாக அபியானம் என்று உலகம் முழுக்க அகதியாக கூலியாக தென்னாப்பிரிக்க வயல்கள்ல, மலேசிய ரப்பர் தோட்டங்கள்ல, இலங்கை தேயிலை தோட்டங்கள்ல, மொரிஷியஸ் கரும்பு தோட்டங்கள்ல கூலியாக இல்ல, சத்தியமா இல்ல. திமுக எங்க இருந்துச்சு? அண்ணா வெளியே அடுத்த முன்னேற்றம். அதே முன்னேற்ற காலத்துல அண்ணா மறைந்த பிறகு அண்ணா இறந்த மதிமுகவும் முழங்கல்ல. நாம் தமிழர் கட்சி அப்படி உருவான கட்சி இல்லை. திட்டமிட்டு திரும்ப இந்த கட்சியை கட்டள தொடங்கல. வரலாறு பிரசவித்தது, காலம் கையளித்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பது இந்த ஆண்டு மே பதினெட்டு இந்த நாள் யாராலும் மறக்க முடியாது, யாரும் மறக்க முடியாது. இந்த மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தான் ரெண்டு லட்சம் தமிழர்களை துள்ள துடிக்க படுகொலை. அவர்தான் தமிழர்களை வீழ்த்தி முடித்து விட்டோம், உங்கள் புலிக்கொடியை பார்த்து விட்டோம், உங்கள் தேச கடனை சிதைத்து விட்டோம், உங்கள் அழித்து முடித்து விட்டோம், உங்கள் தலைவர் பிரபாகரனை கொன்று முடித்து விட்டோம் என்று சொல்லி மண்ணை முத்தமிட்டு லாரி வச்சு எக்காலம் என்று சிரித்த நாள் உலகம் முழுக்க வாழ்ந்த தமிழர்கள் தலைவர் பிரபாகர் உருவத்தை ஒட்ட ஒரு உருவத்தை பார்த்த உடனே கூலி குறுகினா கண்ணீர் வச்சான், ஒப்பாரி வச்சான், ஐயோ எல்லாம் போச்சேன்னு கதறினான். எல்லாம் போச்சே, எங்க நாடு போச்சே, எங்க நிலம் போச்சே, எங்க தலைவர் போயிட்டாரே, எல்லாம் போச்சே. எந்த இடத்தில் வீழ்த்தப்பட்டதாக உலகம் நினைத்ததோ அதே மே பதினெட்டு நாளை குறித்து அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி பத்தில் எங்கள் பாட்டி கண்ணகி நீர்கட்ட மதுரை மாநகரி இந்த உலகத்தை நோக்கி யாரும் ஊரே யாவரும் கேள் என்று உலகத்தை நேசிக்கின்றோம், உலகை உறவென்று போற்றி கொண்டாடினோம். ஆனால் எங்கள் இனம் அழித்தொடுத்தப்பட்ட வேளையில் எங்களுக்காக குரல் எழுப்ப, எங்களுக்காக குரல் நீட்ட இல்ல ஆட்சி நமக்கு அரண், நமக்கு பாதுகாப்பு, நமக்கு வலிமை நாம் தான் என்று உணர்ந்து நாம் தமிழக கட்சியை ரெண்டாயிரத்தி பத்து தொடங்கணும். ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினான்கு ஆண்டு கால பயணம். கட்சி தொடங்கப்படுற வேலையில நான் பதினேழு பதினெட்டு வயசு எனக்கு, முப்பத்தி மூணு வயசு நினைக்கிறேன்.
யோசிச்சு பாருங்க, இந்த பதினான்கு ஆண்டு பயணத்துல நான்கு பொதுத்தேர்தல் கொண்டிருக்கோம். பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி நாலு கூட்டணிக்கு போயிருந்தா குறைஞ்சபட்சம் எட்டு விழுக்காடு வாக்கு வச்சுக்கோங்க. எட்டு விழுக்காடு வாக்கு அதிமுக வா வான்னு கூப்பிடுறேன். போனா குறைஞ்சபட்சம் முன்னூறு கோடி, முன்னூறு கோடி கொடுத்தான். முன்னூறு கோடி குறைஞ்சபட்சம். ஆனா அந்த கோடிகள் உங்கள் காலில் ஒட்டிக்கிற தூசிக்கு சமாதானம் வச்சு நாங்கள் கொள்கையை சுமந்திருக்கிறவங்க ஒருபோதும் நாங்கள் சமரசம் பண்ண மாட்டோம். திமுகவோடு அதிமுகவோடு கூட்டணி இல்லை, உறவு இல்லை. நாங்கள் தோற்றாலும் சரி, பிச்சை எடுத்தாலும் சரி, ஒருபோதும் சமரசம் பண்ண மாட்டோம்னு இந்த திமுக அதிமுக எதிர்த்து நியாயத்துக்காக, நீதிக்காக தனிச்சுக்காக இருக்கிறோம். தனிச்சு போட்டி போடுறோம். ஆம் ஆத்மின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் போச்சார். ஆம் ஆத்மினா எளிய மக்களின் கட்சின்னு பொருள். உண்மையான எளிய மக்களின் கட்சி நாம் தமிழர் கட்சி தான். நாங்க கோடீஸ்வரர்கள் இல்லை, பணக்காரர்கள் இல்லை. உங்களை போல அரசு பள்ளிக்கூடம் போனோம், அரசு பள்ளிக்கூடத்தை படிச்சோம், கடன் வாங்கி கல்வியை முடிச்சோம். அப்படிப்பட்ட பிள்ளைகள், நெசவாளர்கள், விவசாயிகள், பனையேறி வீட்டு பிள்ளைகள் எல்லாரும் இங்கதான் இருக்காங்க. ஒரு எளிய குடும்பத்தை பிறந்த பிள்ளைகள் ஒரு மாற்று அரசியலுக்காக வந்து நிற்கிறோம். ஒரு நல்ல அரசியலை, ஒரு நல்ல அரசை கட்டமைக்க நினைக்கிறோம். அதுக்காக உங்கள் பிள்ளைகள் ஆதரவு நிற்கிறோம். யாராருக்கோ அதிகாரத்தை கொடுத்த நீங்கள் உங்கள் வயிற்று பிள்ளைகளுக்கு அதிகாரத்தை கொடுங்கள், வாக்களை கொடுங்கள். இந்த நேரத்திலே பெரியாரின் வாரிசுகள் வந்தார்கள், வாக்கு கேட்டார்கள், வாக்கு கொடுத்தீர்கள். அண்ணாவின் வாரிசுகள் வந்தார்கள், வாக்கு கேட்டார்கள், வாக்கு கொடுத்தீர்கள். கருணாநிதியின் மகன் மகன்கள் வந்தார்கள், வாக்கு கேட்டார்கள், வாக்கு கொடுத்தீர்கள். பெருந்தலைவர் காமராசரின் பேரப்பிள்ளைகள் இருக்கிறோம், தலைவர் பிரபாகரின் பிள்ளைகள் இருக்கிறோம். உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கை கொடுங்கள், அதிகாரத்தை கொடுங்கள். நாம் தமிழர் கட்சி உங்களுக்கான கட்சி. இந்த கட்சியில் இருந்து கட்சியை வடிவமைப்படுத்துங்கள். நாங்கள் தோற்றாலும் சரி, வீழ்ந்தாலும் சரி, எந்தவித சமரசம் இல்லாத இந்த மண்ணுக்காக மக்களுக்காக அரும்பாராட்டி. இந்த மக்கள் போராட்ட காலங்களுக்கு காவிரி சிக்கல், முல்லை பெரியாறு, பாலாறு, கச்சத்தீவு, மேட்டேரி, எட்டு வழிச்சாலை, உயர்மட்ட கோபுரம், கூடங்குளம், அணுகுல, அணுக்கல்லூர், ஸ்டெர்லைட்டு, இந்த மக்கள் போராடிய போதுதான் மக்களோட மக்களாக இருக்கும். கஜா புயல், தானே புயல், ஒக்கி புயல், சென்னை பெருவெள்ளம், தூத்துக்குடி பெருவெள்ளம், நெல்லை பெருவெள்ளம்னு மக்கள் துயருற்ற காலத்தை மக்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களிருந்து உங்களுக்காக அந்த பிள்ளைகளுக்கு ஆதரவாக உறுதுணையாக நில்லுங்கள். நாங்கள் இந்த மண்ணுக்கான மக்களுக்கான ஒரு தூய அரசியலை படைப்போம். அதற்கான நோக்கத்தில் இருக்கிற உங்கள் பிள்ளைகளை ஆதரித்து அங்கீகரித்து வலுப்படுத்துங்கள். நாங்கள் இதுவரை உறுதியாக அந்த மண்ணுக்கு மக்களுக்காக வந்து உழைத்து சாகும் அப்படின்னா.
நன்றி. அடுத்ததாக நன்றி உரை வழக்கறிஞர் we Thomas Rayan அவர்கள்.
உறவுகளுக்கு வணக்கம். கட்சி கொடியில் சிகப்பு மஞ்சள், கட்சி பெயரில் தமிழ் என்ற அடைமொழி இரண்டும் இல்லாமல் இந்த மண்ணில் புதிதாக ஒரு கட்சி ஆரம்பிக்க இயலாது என்கிற சூழ்நிலையை உருவாக்கியதும், தமிழ் கடவுளாம் முருகன் பெயரை எடுக்காமல் இங்கு அரசியல் பண்ண முடியாது என்கிற சூழ்நிலையை உருவாக்கியதுமான எங்கள் அண்ணன் சீமானுக்கு முதற்கண் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தமிழக அரசியல் சூழ்நிலையில் ஒரு எளிய கட்சியில் பயணம் செய்வது என்பது அவ்வளவு சாதாரண காரியம் அல்ல. அத்தகைய நெருக்கடியான சூழ்நிலையிலும் தமிழகத்தின் கடைசி கோடியில் உள்ள உடன்குடி பகுதிக்கு வருகை தந்து எங்கள் கருத்துக்களுக்கு ஊக்கமளிக்கும் அளவுக்கு எழுச்சி உரையாற்றிய எங்கள் அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் திருச்செந்தூர் பகுதியின் கட்சி நண்பர்களுக்கு வழிகாட்டியாக விளங்கும் எங்கள் அண்ணன் வழக்கறிஞர் திரு ராஜரூபஸ் அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த உடன்குடி பகுதியின் இந்த இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கும் உடன்குடி பகுதியின் நண்பர்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தொல்காப்பியத்தை பற்றி நமக்கு சிறப்பாக எடுத்துரைத்த அண்ணன் ஆஹ் திருச்செந்தூர் மாவட்ட செயலாளர் திரு ஞானசேகரன் அவர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்த எங்கள் நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திங்கட்கிழமை உடன்குடி பகுதியின் பரபரப்பான நாள். இந்த நாளிலும் எங்களுக்கு அனுமதி அளித்து பாதுகாப்பு அளிய காவல்துறை நண்பர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஆங்காங்கே அமர்ந்தும் நின்றும் எங்கள் கருத்துக்களுக்கு செவிமடுத்து எங்களுக்கு ஆதரவு அளிக்கும் உடன்குடி பகுதி வியாபார பொதுமக்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
காவல்துறை வாழ்க. காவல்துறை வாழ்க.